Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்படும் நேரத்தில் தேவனுடைய வார்த்தையிலிருந்து தேவன் நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் பிடித்துக்கொண்டு கர்த்தருக்கு சாட்சிகளாய் பக்தியாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு பேதுரு ஒன்று மூணுல நீங்கள் வாசிக்கும் போது பாருங்க,
தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி.
அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளிருக்குது. அப்போ வல்லமை நமக்கு தந்தருளிருக்கிற ஒரு காரியத்துக்குண்டு நாம் வல்லமையாய் செயல்பட வேண்டும். இன்றைக்கு அநேகருக்குள்ள வல்லமை ஒன்று இருக்குது. அந்த வல்லமை செயல்பட, வல்லமை என்று சொன்னால் ஒரு பவர். நீங்க நினைக்கிறீங்க என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, இப்படியே பேசிட்டு இருக்க கூடாது. உங்களுக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்து கொண்டிருக்குது. அந்த வல்லமை தான் தேவன் அறிந்து பாருங்க உங்களை எப்படி அழைத்திருக்காரா கவனிச்சுங்க. அந்த வசனத்துல மகிமையினாலும் காருண்யத்தினாலும், மகிமையாம் காருண்யமா, தகுதியற்ற உன்னை தகுதி உள்ளவனாய் மாற்றிருக்கிறார். அப்போ மகிமை ஒன்று உனக்கு உண்டா இருக்குது. நேத்து பாத்தீங்கன்னா இவன் சாதாரண இன்னைக்கு எப்படி இருக்காங்க, கர்த்தர் அவன் அழைக்கும் போது ஒரு மகிமை கொடுத்திருக்கிறார். மகிமை கொடுத்தது மாத்திரமில்ல, அவனுக்கு ஒரு காருண்யம், காருண்யம் கேடகம், அவனை பாதுகாப்பு, அவனை எதுவும் வந்து மேற்கொள்ளாதபடிக்கு அவனுக்கு ஒரு பாதுகாப்பை தேவன் கொடுத்திருக்கார். அப்ப நீ யாருன்னா வல்லமையாய் செயல்படுகிறவன் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். கவனிங்க, நம்ம எபேசியர்ல பார்க்கும்போது மூணு இருபதை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவுமாய் நமக்குள்ள கிரியை செய்கிற வல்லமையின்படி. அப்ப நமக்குள்ள கிரியை செய்கிற ஒரு வல்லமை ஒன்று இருக்கிறது. அந்த வல்லமையை கொண்டு ஒரு மனிதன் அப்படின்னா செயல்பட கற்றுக்கொள்ள வேண்டும். என்னால என்ன முடியும், என்னால என்ன முடியும், இப்படி பேசாதீங்க. உங்களால முடியும், கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை நீங்க தொடர்ந்து பார்த்து கொண்டு நான் ஒன்றும் செய்ய முடியல, நான் எதுக்கும் தகுதி இல்லை, அதுக்காக கர்த்தர் உன்னை அழைச்சார். கர்த்தர் உன்னை அழைத்த நோக்கங்கள் வேற. இந்த பூமியிலே உன் தெருவில் எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க, உன் ஊருக்குள்ள எத்தனையோ மக்கள் இருக்காங்க, நீ பிறந்த இடத்துல எத்தனையோ மக்கள் இருக்காங்க, நீ படிக்கிற இடத்துல எத்தனையோ மக்கள் இருக்காங்க. இத்தனை மக்களுக்கு நடுவில் கர்த்தர் உன்னை தெரிந்து கொள்றார். நீ எவ்வளவு வல்லமை உள்ளவன் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். நாமளே ஒரு வேலைக்கு தகுதியா வேலைக்கு எடுக்கிறோம்னு சொன்னா அந்த வேலைக்கு என்ன பண்ண தகுதியான ஆட்களை தேடுகிறோம். இவன் இந்த வேலைக்கு பொருத்தமானவனா, இந்த படிப்பு அவனுக்குள்ள இருக்குதா அப்படி என்று பார்க்கிறோம். அப்ப தேவன் ஒரு மனிதனை தெரிந்து கொள்ள சும்மா தெரிந்து கொள்ள நினைக்கிறீங்களா? உங்களுக்குள்ள ஒரு தகுதி ஒன்று இருக்கிறதை அவர் பார்த்திருக்கிறார்.
அந்த தகுதி உள்ளவனாய் உன்னை அறிந்திருக்கிறார். இன்றைக்கு தகுதி உள்ள ஜனமே, நீ ஏன் வேதனைப்படுகிறாய்? உனக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்து கொண்டு, அந்த வல்லமையை கொண்டு நீ அநேக காரியங்கள் செய்யலாம். நினைப்பது அப்புறம் அப்படின்னு நான் நினைச்சிட்டான். ஒரு குறிப்பிட்ட விஷயம் நான் டக்கு டக்குன்னு நினைக்க முடியும். இங்க இருந்து பாருங்க, இப்படின்ற நேரத்துல அமெரிக்காவை நினைக்க முடியும். அங்க சுற்றி திரிகிற மாதிரி நம்ம கவனிக்க முடியும். இப்போ நினைப்பு பாருங்க எவ்வளவு பெரிய காரியங்களை செய்யுது. அதே போல வேண்டிக் கொள்வது, ஒரு அஞ்சு நிமிஷத்துல பண்ணோம், அப்பா இன்னைக்கு இப்படி ஆயிடணும் அப்படி ஆயிடணும் அந்த மாதிரி ஆயிடணும், உலகத்தையே ஜெயிச்ச மாதிரிலாம் நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சலாம். இதை விட உனக்குள்ள கிரியை செய்யற ஒரு வல்லமை ஒன்று இருக்குது. இதை விட அதிகமாக கிரியை செய்யற ஒரு வல்லமை வைத்துக் கொண்டு நீ என்ன பண்ற? என்னால் ஒன்றும் செய்ய முடியல, எனக்கு ஒன்றும் செய்ய தெரியல. நல்லா கவனிங்க, கர்த்தர் இந்த பூமியிலே வாழ்வதற்கு அந்த ஒன்று பேத்துல நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம பாருங்க ஒன்று மூணு நம்ம வாசிக்கும் போது அது சொல்ற பாருங்க, நாம் ஜீவனம் பண்ணுவதற்கும் அது மாத்திரம் இல்ல தேவ பக்தியா இருப்பதற்கும் நமக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்து கொண்டு இந்த பூமியிலே நாம் ஜீவனம் பண்ணுவதற்கு. இங்க இல்லைங்க, நான் என்ன வேற இடத்துல வச்சா அங்கேயே ஜீவனம் பண்ண முடியுங்க. அங்க இல்லைன்னா வேற இடத்துக்கு கொண்டு போனா அங்கேயும் ஜீவனம் பண்ண முடியும். நீங்கள் வேதத்துல நீங்க பார்க்கும்போது யாக்கோபு பாருங்க, அங்கே எங்க அப்பா அம்மா கூட ஜீவனம் பண்ணவர் அந்த வனாந்தரத்துல தனியான ஒரு இடத்துல வந்து இரவு நேரத்துல படுக்க அங்கேயும் ஜீவனம் பண்ணதுக்கு அவருக்கு கிருபை தந்தார். அங்கிருந்து அவங்க மாமா வீட்டுக்கு போற அங்கேயும் ஜீவனம் பண்றதுக்கு கிருபை தந்தார். எப்படி இது முடியும்னா, கர்த்தர் உன்னை அழைக்கும் போதே ஜீவனம் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை கொடுத்திருக்கார். நான் இங்க இருந்து இவ்வளோ நாளுக்கு பழைக்கவே தெரியலங்க, பழைக்க முடியல, பழைக்கவே முடியாது, நீ செத்து போயிருக்கணுமே, நீ உயிரோடுக்கு எப்படி இருக்க? உயிரோடு இருப்பதுக்கு கர்த்தர் உனக்கு ஜீவனம் பண்ண கிருபை தந்திருக்கிறார். அந்த வல்லமை நீ பயன்படுத்தி இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அது உனக்குள்ள இருக்குது தெரியாமலே நீ அறிந்திருக்க, அறியாம உட்கார்ந்துருக்க. இன்னைக்கு நீ புரிஞ்சுக்கோ, உனக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்யும். அந்த வல்லமை பிடித்துக் கொண்டு தேவனுக்கு பக்தியா சாட்சியா வாழ கற்றுக்கொள். தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்ல தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட ஐக்கியப்படும் போது, தேவ உறவில் நிற்கும் போது, தேவன் உன்னை கொண்டு ஒரு பெரிய காரியங்கள் செய்வதற்கு அழைத்திருக்கிறார். தேவ பக்தியாய் வாழ்வதற்கு ஒரு சில காரியங்களை நம்ம பிரித்து வைத்து, இன்னைக்கு நான் இதை செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன், இதை தொட மாட்டேன் தொட மாட்டேன், இவங்க கூட நான் சேர மாட்டேன் சேர மாட்டேன், எப்படிங்க வாழ முடியும்? உனக்குள்ள பக்தி என்ற ஒரு வல்லமை இருக்குது. அந்த வல்லமை வைத்துக்கொண்டு நீ வல்லமையாக செயல்பட முடியும். உனக்குள்ள இருக்கிற வல்லமையை நீ இன்னைக்கு என்ன பண்ண, தட்டி எழுப்பு. அது உனக்குள்ளதான் இருக்குது. அந்த வல்லமை கொண்டு நீ பெரிய காரியம் செய்யலாம். நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாக உனக்குள்ள கிரியை செய்கிற வல்லமையின்படியே. அப்ப வல்லமை ஒன்று உனக்குள்ள தங்கி இருக்கிறது. அந்த வல்லமையை நீ பயன்படுத்தும் போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். தாவீதை பாருங்க, ஒரு சாதாரண மனுஷன் காட்டுக்குள்ள ஆடு மேய்த்து கொண்டு ஒரு நாள் பாருங்க, அப்பா சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாங்க, கொண்டு வரான். கொண்டு வரும்போது கோலியாத்து ஒரு மனுஷன் இருக்கான். அந்த மனுஷனை பார்த்தான், பிரச்சனையை பார்க்கறான், என்ன நடக்குதுன்னு கேட்குறான். இது மாதிரி ஒரு பிரச்சனை. திரும்ப இன்னொரு மனுஷங்கிட்ட கேட்குறான். அவன் சொல்றான், போய் நீ காட்டுக்குள்ள ஆடு மேய், நீங்க இருக்காத, வல்லமையை பயன்படுத்த விட மாட்டாங்க, நீ தான் வல்லமையா மாற வேண்டும், வல்லமையாய் செயல்படணும், வல்லமையை தரித்து கொண்டவனாய் மாற வேண்டும், நீ தான் மாறணும், நீ தான் செயல்படணும், உன்னை விட மாட்டாங்க. அவங்க அண்ணன் சொல்ற, காட்டுக்குள்ள இருக்கிற அந்த கொஞ்சம் ஆட்டை போய் மேய் போ, நீ எதுக்கு இங்க வந்த?
உன் இதயத்தின் துணிவை நான் அறிந்திருக்கேன், போ நீ போ. அப்ப பாருங்க, வல்லமையாய் ஒரு மனிதன் செயல்படுறதுக்கு விடாம இருந்தாங்க. ஆனா திரும்ப கேட்கிறான், திரும்ப கேட்கிறான். இது ராஜாவுடைய சமூகத்துக்கு போச்சு. அந்த மனிதன் பார்த்தான், கூப்பிட்டு பேசும்போது, அப்பா நீ கரெக்ட் தான், எல்லாம் சொன்னாலும் கரெக்ட் தான், சிங்கத்தை கிழிச்சுக்கலாம், கரெக்டை கிழிச்சு எல்லாம் பண்ணிருக்கலாம். ஆனா கோலியாத்து சிறு வயதிலிருந்தே யுத்த வீரன், அவன் ஒரு பலசாலி, யுத்தத்தில் நல்லா பழக்கப்பட்டவன். பாத்தீங்களா, உன் வல்லமையை காலி பண்ண எதிராளி எப்படி செயல்பட்டு பாருங்க. இன்றைக்கும் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்க பிள்ளைய, உன் வல்லமையை நீ பயன்படுத்துற நேரத்தில் அநேகர் பயன்படுத்தக்கூடாது என்பதை சொல்வார்கள். நீ தான் அந்த வல்லமையை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். எல்லாம் கேட்டாரு, நான் யாரு தெரியுமா, நான் அப்படியாப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு நீட்டா வராரு. தன்னிடத்துல உள்ளதை அந்த கவசங்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாரு. அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, என்கிட்ட இருக்கிறத கொண்டு நான் போறேன்னு சொல்லிட்டு ஒரு கவன் கல்லுங்களை வைத்துன்னு போறாரு. அஞ்சு கல் எடுத்துக்கோ தடியை. எதிராளி பார்த்தான், எதிராளி பார்க்கறேன்னு சொல்றான், நான் என்னடா நாயாடா, பாத்தியா உன் வல்லமையை பார்த்தோன்னே அவன் யார் என்பதை அறிந்து கொண்டான், அவன் யார் என்பதை புரிந்து கொண்டான். இப்ப இந்த வல்லமை கொண்டு போறாரு. கர்த்தர் சொல்றாரு, வல்லமையா இவன் செயல்பட்டு போகும்போது கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னாடி போறேன். இது இவன் இங்க கல்லை விட்டு அடிக்கிறான், கர்த்தர் பின்னாடி இருந்து ஒரு அடி, அவன் விழுந்தான். இவன் ஓடி போய் என்ன பண்றான், அவனுடைய பட்டயத்தை எடுத்து தலை கொண்டு போட்டு வருகிறான். ஜனங்கள்லாம் பார்த்து சொல்றாங்க பாரு, பெண்கள்லாம் பார்த்து பாடக்கூடிய பாட்டு, சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம். பாத்தீங்களா, ஒரு வல்லமை செயல்படும் போது மூவாயிரம் சேவர்களை வைத்துக் கொண்டிருக்கிற சவுலாலே ஆயிரம் பேரை கொல்ல முடியுமானால், யாருமே இல்லாம தனியா இருக்கிற ஒரு மனுஷன் பாருங்க எப்படி கொண்டுட்டு வரான் பாத்தீங்களா. அங்க பாத்தீங்கன்னா மூவாயிரம் பேரை கொண்டுட்டான். கவனிச்சிங்களா? இந்த மூவாயிரம் பேரை வைத்துக்கொண்டு ஒரு மனுஷன் ஆயிரம் பேரை கொல்ல முடியுது. ஆனால் இந்த மனிதன் தனித்து போய் பத்தாயிரம் பேரை கொன்றான்னு சொல்லிட்டு சொல்லுது. சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது ஆயிரம். கவனிச்சிங்களா? அப்படி சொல்லி புகழ்ந்து பாடுகிறார்கள். கவனிச்சிங்களா? உனக்குள்ள இருக்கிற வல்லமை இப்பொழுதும் கிரியை செய்து கொண்டிருக்கு. அந்த வல்லமையின்படியே நீ செயல்படும் போது கர்த்தர் உன்னை கொண்டு ஒரு பெரிய காரியங்கள் செய்ய வல்லவராக இருக்கிறார். வேதத்துல வாசிக்கும் போது எலியான்ற ஒரு மனிதன் இருக்கா. அந்த எலியா பாருங்க, ஒவ்வொரு நாளும் என்ன பண்றாரு, தன்னுடைய வல்லமை அதிகரிக்க கர்மேல் பருவத்துல போய் உட்கார்றாரு, ஜபிக்கிறார், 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 ஜபிக்கிறார். தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் ஜபித்து ஒரு மனிதன் தன்னை வல்லமை உள்ளவனாய் மாற்றிக்கொண்டான். அங்க எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இருக்காங்க. அந்த தீர்க்கதரிசிகள் சாதாரண அவங்க வேலையை பார்த்துருக்காங்க. ஆனா இந்த மனிதன் தனித்து போயிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியாய் தேவனுக்கு விரோதமாய் செய்கிறார்களே, தேவனையும் தேடுறாங்க, பாகாலையும் பின்பற்றுறாங்க. போய் உக்காந்தாரு, தன்னை வல்லமுள்ளவனாய் மாற்றிக்கொண்டார். இப்ப கர்த்தர் சொல்றார், நீ போ. இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் பேசினாரு, போனாரு. கர்த்தர் தெய்வம்னா கர்த்தர் தெரிந்து கொள்ள, பாகால் தெய்வம்னா பாகால் தெய்வம், வா இங்க வாங்க கூப்பிட்டார். பலிபீடத்தை நாட்டினார். வந்தாரு, நின்று ஜெபிக்கிறார். அங்க எட்நூத்தி ஐம்பது பேரு அங்க விக்கிரக ஆராதனை பண்ணுகிறோம், நானூறு தோப்பு விக்கிரகாரர் நானூத்தி ஐம்பது, இவங்க எல்லாரையும் சேர்த்து எட்நூத்தி ஐம்பது பேரோட உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்.
அவங்க முன்னாடி பாருங்க, எட்நூத்தி ஐம்பது பேர் தோத்து போனாங்க. ஆனால் இவரோ ஜெயம் பெற்றவராய் மாறினார். வல்லமை கிரியை செய்தது. வல்லமுள்ள மனிதனா பண்றாரு. தேவன் நோக்கி என்ன கேட்டருளும் கேட்டருளும், வானத்திலிருந்து அக்கினி இறங்கியது, பட்சித்து போட்டது. இன்னைக்கு நீ சாதாரண ஒரு மனிதனா நீ மூலையில உட்கார போறியா? இல்ல நீ ஜபத்துல தரித்து உனக்குள்ள இருக்க வல்லமையை கொண்டு ஒரு பெரிய காரியங்கள் செய்வதற்காக கர்த்தர் உன்னை அழைத்திருக்கார். நீ ஏன் மூலையில உட்காந்துக்கிற? எழுந்துரு, உன்னால யார் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நீ செய்யக்கூடிய மனிதன். நீ பாட்டு பாடுறியா, இன்னும் நல்லா பாடு. ஆராதனை பண்ற, இன்னும் நல்லா ஆராதனை பண்ணு. நீ பிரசங்கம் பண்றியா, நல்லா பிரசங்கம் பண்ணு. தேவ சமூகத்துல நீ என்ன வேலை செய்யற அதை நல்லா பண்ணு. உன்னை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்த போறார். உன் வல்லமையை பார்த்து அநேகர் ஆச்சரியப்படத்தக்கவனுமாய் தேவன் நடத்த வல்லவரா இருக்கிறார். இவன் எங்க வளர போறான் வளர்ந்துட போறான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நம்ம உன்னை தடை பண்ணும். அவங்க முன்னாடி நீ பண்ற, நீ கொஞ்ச நேரம் பின்னாடி பக்கம் போய் பண்ணி பாரு. இவங்க முன்னாடி பண்ண தானே என்ன திட்டுறாங்க, பின் பக்கமா உட்காந்து என்ன பண்ணு, அந்த காரியங்களை செஞ்சு பாரு, உன்னை வல்லமையாய் மாற்றிக்கும். ஒரு நாள் சொல்லுவாங்க, இவன் நல்லா பாடுவாங்க பாத்தீங்களா? எப்ப சொல்லுவாங்க தெரியுமா? நீ வளர்ந்து மேல வந்த பிறகு, நீ வளர்ச்சி அடைந்து உயர்ந்த பிறகு. இன்னைக்கு தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்க பிள்ளையே, தேவனுடைய பாதத்தில் அமர்வுல நீங்கள் தேவனோடு கூட ஐக்கியப்படுங்க, தேவ உறவிலே நிலைத்திருங்கள். தேவன் உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியம். இதை பார்த்த எலிசா நேற்று தான் வந்த ஊழியக்கார், எலியாவோடு நேற்று வந்தார். எலியா போறதுக்கு முன்னாடி வந்த ஒரு ஊழியக்கார் பார்த்தார், இவருக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்து இப்படியெல்லாம் செஞ்சார், இந்த வல்லமையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரை பின்தொடர்கிறார். நீங்க ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்துல நீங்கள் ஒன்பதாம் வசனம் பார்க்கும்போது, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் சொல்லு, நான் உனக்கு என்ன செய்யணும்? ஆனா உம்மிடத்துல வல்லமை ரெட்டிப்பா வேணும் எனக்கு, உங்ககிட்ட இருக்கிற வல்லமை எனக்கு வேணும். அப்படியா, நான் எடுத்துக்கொள்ளும் போது நீ பார்த்தீங்கன்னா நான் உனக்கு கிடைக்கும் சொன்னாரு. உடனே பாருங்க பின்தொடர்ந்து போனார். பின்தொடர்ந்து போனவர் அந்த வல்லமை, இந்த ரதம் வந்து அவர்கள் நடுவாய் கடந்து போகும்போது அது அவர்களை கொண்டு போயிடுச்சு, பிரித்து விட்டது. ரெண்டு பேரும் தனித்தனியா மாட்டாங்க. இவர் அக்னி மயமான ரதத்துல இப்ப நம்ம சுழற்காட்டுல போய் கொண்டிருக்கிறார். இப்போ இந்த மனிதன் பாருங்க, ரெட்டிப்பான வல்லமை கிடைக்குமா? கிடைக்காது. யாரு கிடைக்கும் தெரியுமா? பிள்ளையாய் தலைச்சம் பிள்ளைகளாய் இருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் அந்த மாதிரி வல்லமை கொடுப்பாங்க. இந்த எலியாவை பார்த்தீங்க, அவருடைய வல்லமை ரெட்டிப்பா பெறுவதற்கு இந்த எலிசா தன் பிள்ளையை போல நம்ம மாறி, என் தகப்பனே தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமா இருந்துரு, நீங்க இப்ப போறீங்களே பாத்தீங்களா, அப்பா அப்பான்னு கூப்பிட்டாரு பாருங்க. இந்த அப்பாவுடைய சால்வை கீழே இறங்குது, அந்த தொங்கலை பிடித்து கொண்டார். வல்லமையற்ற ஒரு மனிதன் வல்லமை உள்ளவனாய் மாறினா. உனக்கு ஒரு தகப்பனாகி இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இந்த தகப்பனுடைய பாதத்துல உட்காரு. தகப்பனே, இந்த பூமியில பாவங்களை போக்கும்படிக்கு வந்தவரே, பாவங்களை தொலைக்கும்படிக்கு வந்தவரே, இந்த பூமியில நான் ஒன்றுமில்லாம உட்காந்துருக்கேன், எனக்கு நீங்க இந்த வல்லமை கொடுப்பீங்களா? இந்த பாவத்துள்ள மனிதர்களா நான் மீட்டெடுப்பேன் ஆண்டவரே. உட்காரு தேவ சமூகத்துல, உன்னை வல்லமையா கர்த்தர் மாற்றால உனக்குள்ள அவருடைய வல்லமை கிரியை செய்ய ஆரம்பிச்சு. உனக்குள்ள எலியாவுக்குள்ள இருக்க வல்லமை திரும்பி வரும்போது யோர்தானை ரெண்டா பிரிக்க முடியுமா? உனக்குள்ள இருக்க வல்லமை இந்த பாவத்துல வாழ்கிற ஜனங்கள் மத்தியிலிருந்து பரிசுத்தமாய் வாழக்கூடிய அநேகர் பிரித்தெடுக்க கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாருங்க, ஒரு பெரிய காரணம் செய்து சகல பாவங்களை அந்த ரத்தம் இன்றைக்கு உன்னை கொண்டு கர்த்தர் பயன்படுத்துவார். நீ தெளிக்கிற தண்ணீர் ரத்தமாய் மாறி அங்க இருக்கிற பாவங்கள்லாம் தொலைந்து போகும். உனக்குள்ள இருக்கிற வல்லமை நீ தண்ணி அப்படி தெளிச்சு விட்டுனா போதும், அந்த வீடு பரிசுத்தமாக்கப்படும். கர்த்தர் உன்னை கொண்டுதான் செய்ய வல்லவரா இருக்கிறார். உன்னை கொண்டு செய்வதற்கு அவர் பெரிய காரணம் செய்ய போறார். இயேசு இந்த பூமியில நன்மை செய்கிறவராய் சுற்றி இருந்தார். அந்த நன்மை என்ன பாருங்க, அவர் ஒரு வல்லமுள்ளவராக இருந்தார். பன்னிரண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ வராங்க. வந்த மாத்திரம் என்ன நடந்தது? வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திர என்னிடத்தில் உள்ள வல்லமை புறப்பட்டது. அப்ப வல்லமை ஒண்ணு இருக்குது பாருங்க, அவருக்குள்ள வல்லமை இப்ப யாருக்குள்ள போயிடுச்சு தெரியுமா? அந்த மகளுக்குள்ள போய் அந்த உதிரத்தின் ஊறல் நின்று போயிடுச்சான். உடனே ஒரு அற்புதம், இந்த இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டு தேவ சமூகத்துல போய் காத்து, அப்பா எனக்கும் அப்படியாப்பட்ட வல்லமை கொடுங்கப்பா, ரெட்டிப்பான வல்லமை வேணும் பண்ற உட்காந்து பாரு கர்த்தருடைய சமூகத்துல. உனக்கு கர்த்தர் வல்லமை கொடுத்து உன் வஸ்திரத்தையும் உன் பக்கத்துல யார் வந்து நின்னாலும் அவர்களை கர்த்தர் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். உங்ககிட்ட பேசினானா அவன் ரட்சிக்கப்பட்டவனாய் மாறிடுவான். அப்படி உன்னை வல்லமையை பயன்படுத்த போறார். அந்த வல்லமுள்ள தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். நீ ஏன் அமைதியா இருக்கிற? இன்னைக்கு தேவ சமூகத்துல காத்திருக்க பிள்ளையே தேவனோடு கூட நல்லா ஐக்கியப்படு, உறவுல நில்லு. அந்த பதினஞ்சாம் வசனத்துல வாசிக்கும் போது பார்த்துட்டா அங்கே அவர் எடுத்துக்கொள்ள போகும்போது தகப்பனே தகப்பனே இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரமா இருந்தீரே கேட்டார். கேட்ட மாற்றத்துல என்ன நடந்துருமா? அந்த வஸ்திரத்தை பிடித்து கொண்டார், வந்தார் யோர்தானை. அப்படி அடிச்ச மாத்திரத்துல எலியாவின் தேவன் எங்கே நின்று அந்த யோர்தான் பிரிந்தது. அங்கிருந்து ஐம்பது தீர்க்கதரிசிகள் பார்த்தாங்க, எலியாவின் ஆவி இப்ப எலிசா மேல வந்தது, வல்லமை உள்ளவராய் மாறி நிற்கிறார். அல்லேலூயா. அவருக்கு முன்பாக பணிந்து கொண்டார்கள். இன்றைக்கு உனக்குள்ள இருக்கிற வல்லமையை நீ தான் ஆக்டிவேட் பண்ணணும், நீ தான் அதை செயல்படுத்தணும். உனக்குள்ள அதை கிரியை செய்து வல்லமை, அந்த வல்லமை பிடித்துக்கொள், தேவனோடு கூட ஐக்கியப்படு, தேவ உறவுல நிலைத்து தேவன் உன்னை கொண்டு ஒரு பெரிய காரியம் செய்வார். அவர் அப்படியே நடத்துகிற நல்ல தெய்வம். அந்த தெய்வத்தோடு பழகிப்பார், அந்த தெய்வத்தோடு நடந்துப்பார். அவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராக்கார். அவர் உன் தேவையை சந்திக்க வல்லவருக்கார். அவர் உன் குறைவுகளை போக்க வல்லவருக்கார். அவர் உனக்கு நிறைவு செய்ய வல்லவராக்கார். இன்னைக்கு அவருடைய சமூகத்தை காத்து அவர் உனக்கு உதவி செய்வார். அவருடைய வார்த்தையை பிடித்துக்கொள், அவர் உனக்கு உதவி செய்வார். ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி சொல்றேன். இப்பொழுதும் ஆண்டவரே, எத்தனை பிள்ளைகளுடைய சமூகத்துல காத்து கொண்டு இந்த வார்த்தை கேட்டுக்கணும். அவருடையக்குள்ள கிரியை செய்கிற வல்லமை ஆண்டவரே இப்போதே பல மடங்கு கிரியை செய்யட்டும். அநியாயம் செய்யறதுக்கு, அக்கிரமம் செய்யறதுக்கும் இந்த வல்லமையை பயன்படுத்தாதபடி ஆண்டவரே. அப்பா தேவனை விட்டு தூரம் போகிற அப்பா தேவையில்லாத காரியங்களுக்கு வல்லமை பயன்படுத்தாதபடிக்கு தேவனோடு கூட நடக்க, தேவனோடு கூட பழக, தேவ உறவில நிற்க வல்லமையாய் பிள்ளைகள் இன்றைக்கு எழும்பத்தக்கதாய் தேவன் நீ நடத்தி ஆசீர்வதிக்கப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் எனக்குள்ள ஒரு வல்லமை கிரியை சேர்ந்து கொண்டு பிள்ளைகள் விசுவாசித்து அன்றே நடக்க கிருபை தாரும், பலன் தாரும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்கள் இருக்க நல்ல பிதாவே, ஆமென்.